சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போ.
இந்த பஜனைக்கு வந்த பக்தருடைய அனைவருக்கும் முத்தையாவுடைய ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமய ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் ஸ்ரீ சபரி பெருமலை யாத்திரை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது 5 நாட்கள் மாலை 7 மணி முதல் இரவு 9 மணி பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் வாசிக்கும் அனைவரும் பாத்திரமாக கேட்டுக்கொள்கிறோம். பஜனை அன்னதான கட்டளையை அரசகாலை சித்ரா அவர்கள், அன்விகா அன்விதா அவர்களும் மற்றும் கதிர்வேல் அம்பிகா சபரீஸ்வரன் அவர்களும் அவர் குடும்பத்தார்களும் இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்று நடத்தினார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திரா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் என்றும் குழந்தைகள் நல்ல கல்வியறிவு பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல அதிசயம் சகல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவர்களும் அவர் குடும்பத்தாரும் நீடூழி வாழ வேண்டுமாகும். பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பணம் முழுவதும் கிடைக்க வேண்டுமாகும். அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்வது. சபரீஸ்வரன் குட்டி மணிகண்டனுக்கு நீ பிறந்த நாள். மணிகண்டன் ஐயப்பன் வரத்தில் பிறந்தவர். அவர் எந்த நோய் நொடி இல்லாமல் அவர் கல்வி அறிவு கிடைத்து பல்லாண்டு பல நூற்றாண்டு எந்த நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வாழணும்னு சொல்லி அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்வோம். நம்ம சாமி அரச சித்ரா அவங்களுக்கும் அந்த மாதிரி வரத்துல பிறந்தவங்க தான் அன்விகா அன்விதா. அந்த குழந்தைகளும் எந்த குறையும் இல்லாமல் பல்லாண்டு பல நூற்றாண்டு நீடூழி வாழ வேண்டும் சொல்லி மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்வோம். சாமியை சாமி சரணமையப்பா. நம்ம ஏதோ இந்த இந்த திருக்கோயிலில் வந்து 3ஆம் ஆண்டு நம்ம வந்து கார்த்திகை மாதம் 30 நாள் பஜனை பண்ணிட்டு இருக்கிறோம். எப்பவுமே 30வது நாள் நிறைவு பஜனை. இந்த ஆண்டு 30வது நாள் நிறைவு பஜனை வந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்றைக்கு வந்து தாய்மார்கள்லாம் வீட்டிலேருந்து விளக்கு எடுத்துட்டு வந்தோம்னா எப்போவுமே நம்ம கோலம் போட்டு அன்றைக்கு ரொம்ப சிறப்பாக நம்ம பஜனை பண்ணுவோம். விளக்கு மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா போதும். வீட்டில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிறவங்களும் சொல்லுங்கள், எல்லாரும் வாங்க, அன்றைக்கு சிறப்பான பஜனை நடக்கும். அதனால் அனைவரும் கலந்து எல்லா இறைவன் அருளுக்கும் வாசிக்கும் பார்த்து கேட்டுக்கொள்கிறோம். சாமியை சரண சரணமையப்பா. அடுத்தது வந்து மண்டல பூஜை வந்து 22ஆம் தேதி, அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து மார்கழி 6ஆம் தேதி மண்டல பூஜை. அன்னைக்கு வந்து ஐயனோட உத்தர நட்சத்திரம். அன்னைக்கு காலையில் இங்கே கணபதி ஹோமம் இந்த கோயில் நடக்கும். அபிஷேகம், அலங்காரம், மதியம் அன்னதானம் நடக்கும். மாலை 3 மணிக்கு சுவாமி புறப்பாடு. இன்னும் ஒரு 2 நாள் உங்களுக்கு பத்திரிக்கை எடுத்துருவோம், கொடுத்துருவோம். அதுவும் இப்போ முன்கூட்டியே சொல்லிடுறோம். அந்த சாமியை தெரியப்படுத்திக்கலாம். அந்த இதெல்லாம் வந்து கலந்து எல்லா வல்ல இறைவன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரம் கேட்டுக்கொள்கிறோம். சாமி சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பொங்கு பெருஞ்சன்னலோடு கயலோகல பூங்குழை போதில் ஒருவண்டு கண்படுத்த நீங்காதே முறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வல்ல விரும்புகள் நீங்காத செல்வம் நிறைந்திலும் என் பாவாய் பொங்கி உலகளந்த உத்தமன் தேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் விரும்புகள் நீங்காத செல்வம் நிறைந்திலும் என் பாவாய். வான்மிகள் வளாதீக மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத இவர்கள் வாழ்க நான்முறை அரங்கம் ஓங்க நற்றமம் மேல்மரு மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் அருள் ஆசிரியர் பல்லாண்டு பலனுக்கு வாழும் நீடூழி வாழ வேண்டும். என்றையும் அவர் மறவாத உங்கள் ஆதரவு என்று எங்களுக்கு கிடைக்க வேண்டும். சாமியே தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி மீது பொங்கு பெருஞ்சன்னலோடு கையிலோட பொங்கலை போட்டி பொறிவண்டு கண்படுத்த நீங்காத சிந்தமலை பற்றி வாங்கக்குடம் நிறைக்கும் வல்லல் விரும்பத்துக்கள் நீங்காத செல்வம் நிறைந்திருக்கும் பாவாய். பொங்கி உலக வந்த உத்தமன் பேர்வாடி வாங்கக்குடம் நிறைக்கும் வல்லல் விரும்பத்துக்கள் நீங்காத செல்வம் நிறைந்திருக்கும் பாவாய். வான்மிகள் வளாதிக மலைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை செய்க குறைவில்லாத இவர்கள் வாழ்க நான்மறை அரங்கம் ஓங்க நற்றவம் மேல் மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திரா அன்னதான பிரபு தத்துவ ஐயப்பன் அருளாசிரியர் பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் நீடு வாழ வேண்டும். என்றும் அவரை மறவாத மரம் உங்களுக்கு தர வேண்டும். என்றும் அவரை மறவாத இருக்க வேண்டும்.
சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
பிரபுவே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
பிரபுவே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
பிரபுவே.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா சுவாமியே சரணமையப்பா.